சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாலட்சுமி பற்றின சில தகவல்கள் பற்றி தான் பார்க்க போறோம். மகாலட்சுமி தாமரை பூவுல வாசம் செய்யக்கூடியவள். சித்தி, புத்தி, போகம், முக்தி தரக்கூடியவள் இவ தான். மகாலட்சுமிக்கு ஈஸ்வரி, ஹரண்யமயி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரிணி, சந்திரா அப்படின்ற பெயர்களும் உண்டு. லக்ஷ்மிக்கு பிரியமான பூ செவ்வந்தி பூன்னு சொல்லக்கூடிய சாமந்தி பூ. நெல்லி மரத்துல மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனியை உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏகாதசி விரதத்தோட பலன் நமக்கு கிடைக்கும். ஆதி சங்கரருக்கு துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனி தானம் செய்த பெண்மணிக்கு அவர் கனகதாரா சோஸ்திரம் பாடி லக்ஷ்மி அருளால பெரும் செல்வம் கிடைக்க செஞ்சாரு. மகாலட்சுமி வில்வ மரத்துல இருக்கிறதுனால மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை இந்த நாட்கள்ல வில்வத்தை மரத்துல இருந்து பறிக்க கூடாது. பசுவோட பின்புறத்துல மகாலட்சுமி வாசம் செய்யறா. இதனால கோவில்கள்ல காலையில கோ பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா தான் தரிசனமே ஆரம்பமாகுது. மகாவிஷ்ணுவுக்கு பிடித்த துளசி லக்ஷ்மியோட அம்சம். வீட்டுல துளசி மாடம் வச்சு தினமும் அதை சுற்றி வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். வாழை, மாவிலை, எலும்பிச்சம்பழம் இதுலயும் மகாலட்சுமி வாசம் செய்யறா. அதனாலதான் சுப காரியங்கள்ல இது பயன்படுத்தப்படுது. தலைமுடியோட முன் வகுட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால திருமணமான பெண்கள் முன் வகுட்டுல குங்குமம் வச்சுக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு அதிகாலை மட்டும் மகாலட்சுமி நல்லெண்ணெயில வாசம் செய்யறா. யானையோட முகத்திலையும் குதிரையோட முகத்திலையும் லக்ஷ்மி வாசம் செய்யறா. ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டின வேதாந்த தேசிகர் ஸ்ரீ ஸ்துதி அப்படின்ற சோஸ்திரத்துல மகாலட்சுமிய மங்களத்துக்கெல்லாம் மங்களமானவள் அப்படின்னு புகழ்ந்து பாடுறாரு. ஒரு பக்தனுக்கு பகவானோட அனுக்கிரகம் வேணும் அப்படின்னா புருஷகார பூதையான மகாலட்சுமியை முதல்ல சரணடையணும். நம்மாழ்வார் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று கன பொழுது கூட பிரியாது மகாவிஷ்ணுவோட கூடி இருக்கக்கூடிய மகாலட்சுமியை சரணடைவதே உயர்ந்ததுன்னு சொல்லி இருக்கிறாரு. திருமழிசை ஆழ்வாருக்கு குழந்தை பருவத்துல ஞானப்பால் ஊட்டினது மகாலட்சுமியே. குபேரன் கிட்ட செல்வம் இருந்தாலும் அதோட புகழ், ஆரோக்கியம், நல்வாழ்வு போன்ற பல செல்வங்களை உரியவர்களுக்கு வாரி வழங்குறவ தான் இந்த மகாலட்சுமி. மகாவிஷ்ணுவோட இருக்கிறப்போ லட்சுமிக்கு 2 கரங்கள். ஆனா தனியா சன்னதியிலேயோ இல்லைன்னா தனி கோவில்லையோ 4 கரங்கள் கொண்டவளா இருக்கிறா. முன் 2 கரங்கள் அபயவரத ஹஸ்தங்கள், பின் 2 கரங்கள்ல தாமரை மலரை ஏந்தி இருப்பா. வீரம் உடையவங்க, சோம்பல் இல்லாம சுறுசுறுப்பா இருக்கிறவங்க, தவம் உடையவங்க, ஈகை குணம் கொண்டவங்க, செல்வத்தை நல்லா அனுபவிக்கிறவங்க, இவங்களை நான் அடையிறேன் அப்படின்னு மகாலட்சுமி சொல்றா. மகாலட்சுமி ஒரு இடத்துல நிலைக்க மாட்டா. அதனால சஞ்சலா, சபலா அப்படின்ற பெயர்களும் அவளுக்கு உண்டு. லக்ஷ்மி பிரம்மனோட பிறந்தவள். 2 பேரோட நிறமும் செம்பொன் நிறம் தான். லக்ஷ்மிக்கு உலூகம்னு சொல்லக்கூடிய ஆந்தை ஒரு வாகனம். மேற்கு வங்கத்துல லக்ஷ்மி பூஜையப்போ ஆந்தையை வழிபடுறது வழக்கம். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை பெற்றது சுக்கிரவாரம் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. அதனால வெள்ளிக்கிழமைகள்ல சூரியன் உதயமான 2 மணி நேரத்துக்குள்ள பூஜை செய்யறது, தரிசனம் செய்யறது, இது எல்லாம் மகாலட்சுமியோட அருளை நமக்கு பெற உதவுது.
லக்ஷ்மிக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை மாலை குபேர காலம். பௌர்ணமியில வரக்கூடிய வியாழன் சிறப்பு. வளர்பிறை பஞ்சமி வெள்ளி அன்னைக்கு வரக்கூடிய அஷ்டமியும் சிறந்ததுதான். லக்ஷ்மியோட திருக்கரங்கள் ஸ்வர்ணஹஸ்தம்னு சொல்லப்படுது. எல்லா லக்ஷ்மிகளும் அபயவரத ஹஸ்தத்தோட தான் அருள் புரியுறாங்க. லக்ஷ்மியோட பெருமையை ஸ்ரீ சூக்தம், ஸ்ரீ ஸ்துதி, கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், அஷ்டோத்திர சதநாமாவளி சோஸ்திரம் போன்றவை விளக்குது. வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அஷ்டபோக பாக்கியங்களும் கிடைக்குது. லக்ஷ்மி செல்வத்தோட அதிபதி. தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை செய்யறதுனால செல்வம் ரெட்டிப்பா பெருகுது. புது கணக்கு எழுதுறவங்க தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை செஞ்சுட்டு தான் நோட்டு புத்தகங்கள் மேல சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு மலர் தூவி பூஜை செஞ்சு அதுக்கப்புறமா வியாபாரத்தை ஆரம்பிப்பாங்க. வருத்தத்தால மகாவிஷ்ணுவை பிரிஞ்ச மகாலட்சுமி விஷ்ணுவை திரும்பவும் சேர்ந்த இடம் வந்து ஸ்ரீ வாஞ்சியம் சொல்லக்கூடிய தலம். நன்னிலத்திற்கு அருகில இருக்கு. ஸ்ரீ என்றும் திரு என்றும் அழைக்கப்படக்கூடிய மகாலட்சுமிய விஷ்ணு வாஞ்சையால விரும்பி சேர்ந்த இடம் தான் இந்த தலம். இதனால இந்த தலத்துக்கு ஸ்ரீ வாஞ்சியம், அதாவது திருவாஞ்சியம் அப்படின்ற பேர் வந்தது. மகாலட்சுமிய நவராத்திரி நேரத்துல வணங்கினா சகல நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதிகாலையிலும் மாலையிலையும் வீட்டுல பெண்கள் விளக்கு ஏற்றி வச்சு லக்ஷ்மியை வரவேற்க லக்ஷ்மியோட ஸ்லோகங்கள், அஷ்டகம் இது எல்லாத்தையும் சொல்லிட்டே இருந்தா மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். இந்திரன் மகாலட்சுமியை 4 பாகங்களா நிலை பெற செஞ்சான். அது என்னலாம்னா பூமி, அக்னி, நீர் மற்றும் உண்மை பேசக்கூடிய மனிதர்கள். இந்த இடங்கள்ல மகாலட்சுமி நிலையா நிலைத்து இருப்பா. கோமாதா, அதாவது பசுவை தெய்வமா மகாலட்சுமியோட அம்சமா கருதி பூஜை செய்யறது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். பசுவோட பின்புறம் மகாலட்சுமி வசிக்கிறா அப்படின்றதுனால அதிகாலையில பசுவோட பின்புறத்தை தொட்டு கண்ணுல ஒற்றிக்கணும். மகாலட்சுமிக்கு முன்னாடி தோன்றினவள் தான் மூதேவி. லக்ஷ்மிக்கு பிறகு பிறந்தவள் வாருணி. இவள் மது போன்ற மயக்கம் தரக்கூடிய வஸ்துகளுக்கு தேவதை. லக்ஷ்மியோட திருக்குமாரர்கள் வந்து கர்தமர், சீக்லீதர். மகாலட்சுமிய நாராயணன் திருப்பாற்கடல்ல சித்திரை, தை, புரட்டாசி மாதங்கள்ல பூஜை செய்யறாரு. பிரம்மதேவன் மகாலட்சுமிய புரட்டாசி மாத சுக்லாஷ்டமியில பூஜை செய்யறாரு. மனுதேவன் மகாலட்சுமிய வருஷ முடிவுலையும் தை மாசில மாத சங்கராந்திலையும் பூஜை செய்யறாரு. தேவேந்திரன் மகாலட்சுமி பூஜை செஞ்சு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஐராவதத்தையும் அமராவதி பட்டணத்தையும் பெற்றாரு. செல்வத்தை ஒருத்தருக்கு வாரி வழங்கக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி. அவளோட அருள் இருந்தா ஒரே நாள்ல நம்ம குபேரனே ஆகிடலாம். பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண் சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை, தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இது எல்லாம் மங்கள பொருட்கள்ல மகாலட்சுமி நித்திய வாசம் புரியுறா. வில்வ மரம், நெல்லி மரம், துளசி, மஞ்சள் செடிகள்லையும் மகாலட்சுமி வாசம் செய்றா. லக்ஷ்மியை வில்வத்தால அர்ச்சனை செஞ்சு பூஜை செய்யலாம். மகாலட்சுமியை சாமந்தி பூ, தாழம்பூ இலைகளாலையும் அர்ச்சனை செய்யலாம். வில்வ மரத்தை வலம் வர்றது மகாலட்சுமியை வலம் வர்றதுக்கு சமம். வாமன புராணத்துல மகாலட்சுமியோட திருக்கரங்கள்ல இருந்து வில்வ விருட்சம் தோன்றுனது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வில்வ மர முட்கள் சக்தி வடிவம், கிளைகள் வேதம், வேர்கள் 14 கோடி ருத்ரர்கள் என்று கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு கொண்ட வில்வ மரமே மகாலட்சுமியோட சொரூபமா இருக்குது. நெல்லிக்கனி இருக்கக்கூடிய இல்லத்துல மகாலட்சுமி நிரந்தரமா வாசம் புரியுறா அப்படின்றது ஐதீகம். துளசி செடியிலையும் மகாலட்சுமி எழுந்தருளி வாசம் செய்யறா. இதே மாதிரி தான் மஞ்சள்லையும் இருக்கிறா. அதனால துளசி செடியோட மஞ்சள் செடியையும் சேர்த்து நம்ம வீட்டை வளர்க்கறது ரொம்பவே நல்லது. இன்னும் மகாலட்சுமி பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் லட்சுமி தேவியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.